எழுந்துருடா குட்டீஸ், உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துள்ளது. லீலா, நாம் எங்கு வந்திருப்பது? எனக்கு தெரியாது சுசி.
ஓ இல்ல, நாம் பூட்டப்பட்டுள்ளோம்.
எங்களை வெளியே விடாதீர்கள்.
எப்படி வியப்பமாக இருக்கு. குடைகளை நேராக மாடியிலிருந்து தொங்குகிறது. ஓ வாவ், இப்போ என் மேல் ஏதோ விழப்போகுது. இதுவே கார்குழம்பு. நான் கார்குழம்பு ரொம்ப விரும்புறேன். ரொம்ப சூப்பர். வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ உன் டேர்ன் லோலா. கயிற்றை இழு. என் வசம் சுவையாக ஏதாவது கிடைக்கும் என நம்புகிறேன். நல்லதை பிடிக்க தயாராக இருப்பேன். உதவுங்கள், உங்கள் தலை மீது என்ன இருக்கிறது? சூசி, அதுவே விசை. அந்த பூட்டுகளில் ஒன்றுக்கானது. இதோ நமது சுதந்திரத்திற்கான வழி. பூட்டை திறப்போம். ஆராய், முதல் பூட்டை திறந்துவிட்டோம். நாங்கள் சுதந்திரத்திற்கு ஒரு படி அருகில். உஃப், ஹோ, இந்த பெட்டிகளிலிருந்து வாளிகள் வெளியேறியுள்ளன.
நாம் ஏதாவது குடிக்க வேண்டும் போல் இருக்கிறது.
சூசி, இனி எனக்கு எதுக்கும் பயம் இல்ல. இது தண்ணீரை போல, ஆனால் இதற்கு மிகவும் விசித்திரமான சுவை உள்ளது. ஓ, என்ன அடமிட்டு போனது! இதன் உள்பக்கம் ஏதோ கெட்டு போயிருப்பதாக தெரிகிறது. இப்போ அனந்தரமா குடிக்க முடியாது. உன் முறை. சரி, நான் முயற்சி செய்கிறேன். இது சந்தைப்படுத்தும் சுவையாக இருக்கிறது. அன்னாசி பழ ஜூஸ். ஓ, நான் இந்த ஒரு முறை குடிக்கலாமா? இல்லை, முடியாது. நான் கிட்டத்தட்ட முடிச்சு விட்டேன். ஓ, கீழே அன்னாசி பழ துருவல் இருக்கிறது. எனக்கு அது அப்படிதான் பிடிக்கும். அது மிகவும் சுவையாக இருந்தது. ஆனால் அதில் தீர்க்க இல்லை. மிகுந்த வியப்பானது. தவிர அதனை தேட வேண்டும். வா லீலா, உன்னிடம் சாவி இருக்கிறது. என்னால் முடியாது. நான் எனது மூச்சை பிடித்து ஒரே முறை குடிக்க முயற்சிப்பேன். அது கொடியது. இது எப்போது முடியும்?
ஓ ஆமா, அங்கேதானே தர்க்கக்கோல்.
அச் சூசி, பூட்டை திறக்கலாம் வாங்க. கடிகாரத்தாளுக்கு பதிலாக அழகாக பொருந்தியுள்ளது. நாங்கள் இரண்டாவது பூட்டிலிருந்து விடுபட்டோம். மேலும் பனி மீண்டும் தோன்றியுள்ளது. இவைகள் பாதுகாப்பு பெட்டிகள். இவற்றில் மிகவும் மதிப்புள்ள ஏதோ ஒன்று இருக்கலாம். ஏன், இது பெரிய மாமரலேட் கரடி. உள்ளே தாக்கி இருக்கலாம். ஆம் சூசி, அதை கடி. இது இவ்வளவு இனிமையானது மற்றும் ருசியானது. கீ பெறுவதற்கு முழுமையாக கழிக்க வேண்டும். எனக்கு ஒரு துண்டு கிடைக்குமா நண்பி? இல்லை, நான் அதை எனக்கு சாப்பிட விரும்புகிறேன். சரி, நான் என் தாளையை திறக்கிறேன். வாவ், என்ன ஒரு விசித்திரமான ஐபோன். இது சாக்லேட்டால் செய்யப்பட்டுள்ளது.
இது ரொம்ப அருமையா இருக்குது. மற்றும் இங்கே ஏ ஏ
என்ன நடந்தது?
காத்திரு, என்ன நடந்தது? என் பழம் சாக்லேட்டாக மாறிவிட்டது.
ஹூரே, வா! இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் போன். மீண்டும் எனக்கு இதை தேவைப்படும் என்று தோன்றுகிறது. பார்க்கலாம். கோழி பத்து. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். எனது மந்திர சாக்லேட் போன் எனக்கு உதவும். இதுதான்.
ஆஹா, நீர் மிகச் சிறந்த கோலையை உருவாக்கியுள்ளீர்கள்.
எனக்கு தெரியும். நான் முழு ஒரு தட்டு சாக்லேட் கோழிக்கால்களை சாப்பிடப் போகிறேன். ஓ ஆம், என்னோட தொண்டையில் ஏதோ அடைத்திருக்குது. அதுதான் திறவுகோல். நமக்கு சுதந்திரத்திற்கு செல்லும் வழி. சூசி, சந்தகட்டி திறக்க வேண்டிய நேரம் இது. பார்க்கலாம் அடுத்து எது நம்மை காத்திருக்கிறது என்கிறது.
கல் காகித காய்ச்சி விளையாடுவோம். என் கைகளை கையால் அங்கே நுழைக்க வேண்டும்.
அது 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 வித்தியாசமான உணர்வு.
என்ன அசிங்கமான உணர்வு.
ப்ளூபெர்ரி ஸ்டிக்கி ஃபிங்கர்ஸ் கீழே எப்படி?
அது என்னை இது அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் நான் ஆக வேண்டும். நான் நிறுத்துதல் கூடாது.
உட்காருங்க, நான் நினைக்கிறேன்.
எனக்கு ஏதையா கண்டுபிடிச்சேன் என்று தோன்றுகிறது. எந்தவித சீட்டு நாமெல்லாம் நதி போட்டு திறக்கலாம். போகலாம்.
மற்றும் இது
சரினா? அரேயோ, மறுபடியும்.
வாவ், இந்த குச்சிகள் மிக நீளம்.
நான் முதலில் போகலாமா லோலா?
எம்மாத்திரம் சுவையானது.
எனக்கு
இது ஸ்ட்ராபெர்ரி.
பல்மொழிகில் கிரீம் சேர்த்து செய்யும் குடிப்பானமா?
நீ மிகவும் அற்புதமானவராக இருக்கிறாய் லைலா.
இனிப்பாக இருக்கிறதே. இப்போ உன்மேல் என்ன இருக்கிறது என்று அறிய ஆசையாக இருக்கின்றேன். ஓஹ், என்ன விஷம்! அது பூண்டு கலந்த நீர்.
நீங்க ரொம்ப நகை பூட்டாம இருந்தீங்க.
எனக்கு என்ன தேவை என்று தெரியும். எனது சாக்லேட் போன் எனக்கு உதவும். இதை முன்பே சாப்பிடாததற்கு நன்றி. பூண்டு தண்ணீர் சாக்லேட்டாக மாறுகிறது. அது சாத்தியமா? நான் உருவாக்கிய சிறந்த யோசனை. சாக்லேட் காக்டெயில் மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆஹா, இன்னொரு சாவி இருக்கிறது. சூசி, நாம் பிறகு யாரும் இல்லை. சரி, பார்க்கலாம். ஸ்ட்ராட்ஸ் இருக்கிறது. 2 பூட்டுகள் மட்டுமே.
அப்பொழுது நாங்கள் சுதந்திரமாக இருக்கோம்.
மர்மமான ஒரு பெட்டி. அத பண்றதுள்ள என்ன இருக்கு?
அது
எப்போது நாம் பரிசோதிக்க போகிறோம்? சரி, கல், காகிதம், கத்தி.
ஆஹா, நான் வெற்றிகரமாகிவிட்டேன். விலோவா, வாருங்கள்.
எனக்கு பயமில்லை. ஆம், இங்கே ஒரு பாத்திரம் இருக்கின்றது போல் இருக்கிறது. உள்ளே சில மாட்டிறைச்சி கறிகள் இருக்கின்றன.
வாங்க, எவ்வளவு படியிறக்கமானது.
விக்கிரான் இர்ஸ் அவர்களை வள்ளி.
நான் நிறுத்த முடியவில்லை.
ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். என் மாய அலைபேசியில் அதை புகைப்படம் எடுப்பேன் மற்றும் பட்டம்பூச்சி சாக்லேட்டாக மாறுகிறது. அதனால் அது மிகவும் உங்களுக்கு மோசமாக இருக்கும். நான் இதை கொள்ளவா? ஒரு சாக்லேட் பட்டம்பூச்சி. இது மிகவும் சுவையானது மற்றும் அதன் உள்ளே மென்மையான மார்ஷ்மெல்லோக்கள் உள்ளன. இப்போது நான் முழு பந்தை அதிலே மாற்ற முடியும் மற்றும் இனி கையெடுத்து புழுக்களை எடுக்க பயப்படுவதே இல்லை. பாருங்கள், இதோ உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு கைப்பிடி புழுக்கள். இவை செம்ம அழகாக இருக்கின்றன. இப்போது நீங்கள் சாவியை பெறலாம். ஹூரே சுசி, இன்னொரு பூட்டையும் திறக்கலாம். வாருங்கள், அதை விரைவில் திறப்போம். சரியாக உள்ளது. லைலா, பாருங்கள், இன்னொரு பூட்டு மீதம் உள்ளது மற்றும் மற்றொரு பணி உள்ளது. பூட்டுகளா? நமது பள்ளியில் இருப்பது போலவே. உள்ளே என்ன இருக்கிறது?
பார்ப்போம். நீங்கள் முதலாவது திறக்கவும். எனக்கு பயமில்லை. காத்திருங்கள். அது என்ன? அது கெட்சபா அல்லது என்ன அது? சுச்சி, சிரிக்காமல் இருங்கள். இப்போது உங்கள் முறை. பிரச்சனை இல்லை. பார்ப்போம். அந்தோ, இவை கச்சா முட்டைகள். அவை என் முகத்தில் நேராக பறந்துவிட்டன. இப்போ நீயும் குசுமானவனாகிவிட்டாய். மற்றும் கடைசி பூட்டு மிச்சம். அதை திறக்கிறேன். அப்படியே. இது என்ன?
வாவ் சூசி, பாரு, அது சாவி பூட்டு.
சாவி. நாம இந்த கதவை திறக்கலாம்.
சூசி, இதை நான் செய்யலாமா? தயவு செய்து. நான் உண்மையிலேயே செய்ய விரும்புறேன். ஆம், சரியானது. ஓடலாம். லைலா, எனக்குடன் பகிர்ந்து கொள்வீர்களா என்று நம்புகிறேன். வீடியோ பிடித்ததா? அப்போ திரைச்சட்டையை செய்யுங்கள். ஹோஹோகானம் சேனலில் உங்களுக்காக காத்திருக்கும் பல ஆர்வம் உள்ளதாக உள்ளன. அதிகமாக இந்த வீடியோவை எப்படி எடுக்கிறோம் என்பதை பார்க்க விரும்புகிறீர்களா? சில நேரங்களில் முதல் முயற்சியில் எல்லாவற்றையும் பெற முடியாது. மீன் பாரதிற்கும் சூசியின் தலையில் மிக அழகாக உள்ளது. ஆனால் அவளுக்கு அது மிக விருப்பம் இல்லை போல.
ஆஹா, எவ்வளவு நீளமான ஸ்ட்ரா! மிகவும் நீளமாக இருக்கிறது. அதுவளவு நீளமாக இருக்க வேண்டாம்.
இப்போது விசையை செருகி பூட்டினை திறக்கவும். ஆம் சூசி, அதுவே போஸ். உங்களுக்கு நெவின் சாபரணம் அச்சிடும் பாணி இதழின் புகைப்படப்படுத்தல் இருக்கிறது. குறை. இதுவே ஆவலுடன் நாடிய கடைசி திறவுகோல். நீங்கள் சிரித்து வெற்றியின் மகிழ்ச்சியான நடனத்தை செய்யலாம். இதுவே கடைசி கோட்டை. கதவு திறக்கிறது மற்றும் படத்தின் முடிவில் உடைகிறது. இலா, திறவுகோலில் முக்காதே. எச்சரிக்கை உதவாயில்லை. கதவை திறக்க மீண்டும் ஒரு முயற்சி. உங்கள் முயற்சியும் தோல்வியடைந்தது. வாழ்த்துக்கள். நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்துவிட்டீர்களா? அப்படின்னில் அடுத்த வீடியோக்களில் உங்களை நாங்கள் காத்திருக்கிறோம். லைலா மற்றும் சூசி மீண்டும் வித்தியாசமான அதிர்வுகளுக்காக காத்திருக்கின்றனர் மற்றும் உங்களை ஹானம் சேனலில் நாங்கள் காத்திருக்கிறோம்.